ராணிப்பட்ட தொகுதி மந்திரி தொகுதி முந்திரி தொகுதி உன் தொகுதியில் உள்ள மக்களை நீ சாகரிச்சிட்டு இருக்கிற கொலை செய்யறையா நீ மந்திரி தானே உனக்கு அதிகாரம் இருக்குல்ல அதிகாரம் இருக்குல்ல நேரா போய் அந்த கழிவை அகற்றி அந்த மக்களை காப்பாற்றுவது தானே உனக்கு கடமை உனக்கு ஓட்டு போட்டு நீ கொலை செய்யற அப்ப எதுக்கே உனக்கு மந்திரி பதவி நாலரை ஆண்டு காலமா என்ன பண்ண போன சட்டமன்ற தேர்தலில் ஒரு வாக்குறுதி மக்களுக்கு என்ன வாக்குறுதி நான் வெற்றி பெற்றவுடன் அந்த கோமியத்தை நான் அகற்றுவேன் ராணிப்பேட்டை மாவட்டம்னா இதுக்கு என்ன மாவட்டம் கூலிப்படையை ஏவி கொலை செய்கின்ற மாவட்டமா மாறிடுச்சு கிடையாது அது இல்லாம ராணிப்பேட்டை மாவட்டம்னா கருப்பு மாவட்டம் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு ராணிப்பேட்டை அங்க சிப்கார்ட் உள்ளே அங்க பார்த்தா டிசிசிஎல் தமிழ்நாடு குரோமேட்ஸ் அண்ட் கெமிக்கல் லிமிடெட் டிசிசிஎல் ஒரு நிறுவனம் அங்க குரோமியம் நிறுவனம் மூடி எண்பத்தி ஒன்பதுல மூடினாங்க முப்பத்தி ஆறு வருஷம் ஆயிடுச்சு மூடி ஆனா மூடுறதுக்கு முன்னாடி ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் டன் குரோமியத்தை அப்படியே கழிவ அங்கே விட்டுட்டு போயிட்டான் அந்த கழிவு ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் டன் கழிவு அப்படியே மண்ணில் இறங்கி மண்ணில் இறங்கி தண்ணியில் அப்படியே கலந்து நிலத்தடி நீர்ல கலந்து எல்லாம் காற்றுல பறந்து கிடந்து அங்கே சுத்தி இருக்கிறவங்களுக்கு அதிகமா தமிழ்நாட்டிலே அதிகமா கேன்சர் வர பகுதி ராணிப்பேட்டை சிப்கார்ட் சுத்தி இருக்கிற மக்களுக்கு கேட்டா யாராவது ரெண்டு நாலு பேர் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு காசு பணம் டப்பு மணி மணி முடிஞ்சு போச்சா வாய முடி போயிடலாம் இதுதான் ஏன் லட்சணம் இதே ஆட்சி வெக்க கேடிய மானங்கட்ட மக்களுடைய உயிரியா உயிரியா